வணக்கம் நண்பர்களே. என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் நடந்த இந்த சர்க்கஸ் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன்.
பத்த வைப்பா.
என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த சர்க்கஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் போகலைங்க.
சத்தம் சரி, பத்த வை, பத்த வை, சீக்கிரம்.
என்னோடய குழந்தைங்களும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் போனாங்க. ஏன்னா 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அப்படி தான் ஷோ போட்டிருந்தாங்க.
சின்ன பொம்பளை
அங்கே பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்திருந்தாங்க, பக்கத்து கிராமத்துலேருந்து வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, அன்டைம் அப்படின்னால இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்க முடியல.
பத்த வை. எங்க பத்த வைக்கிற? அல்ல, தீப்பந்தத்தை பத்த வைக்கிறதா குண்டியில போய் பத்த வைக்கிற?
10 மணி அப்படிங்கும்போது ரொம்ப கிராமத்துகள்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து அன்டயத்தில் குழந்தை குட்டிகளை கூட்டிகிட்டு வந்து
தீப்பந்தத்தை பத்த வைப்பா. கூத்துல கோமாளிங்கிறது சரியா
போக முடியாது இல்லையா? ஸோ அதனால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் வந்து இவர்களுடைய திறமை வந்து மிகப்பெரிய சாதனைங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டாதான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும்.
காத்தடிக்குது, நிதானமா செய்யணும்.
அதுபோல் வந்து இவர்களுடைய கஷ்டங்கள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குங்க. உண்மையிலே பாருங்க, தனக்கு பிறந்த குழந்தை, மனைவி, மக்கள் அத்தனை பேரையும் பழக்கி இந்த சர்க்கஸ் செய்கிறாங்க பார்த்தீங்களா?
ஒவ்வொரு வேலையும் உயிரை பயிர்ச்சி நிதானமா செய்து காட்டக்கூடிய இந்த ஒவ்வொரு ஐட்டம். சிப்பிங் பந்தம்.
அதாவது தான் மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இவங்க வந்து எவ்வளோ திறமைகளை வெளிப்படுத்துகிறாங்க பாருங்க நண்பர்களே.
எங்க பந்தம் செய்யலையா? பந்தம் கம் செய்ய கவனிச்சால் சிப்பிங் அப்படி. ஆயிட்டு very good, very good, very good.
நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே.
ஏன் கம் கொடுத்துக்காங்க? தம்ம கம் கொடுத்துக்கோ. ரைட், போ.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஏய், குதிச்சு தாவி சுத்தப்பா. குதிச்சு தாவி தாவி விளையாடும். அதை தாங்க அமுத்து முதல்ல. அதெல்லாம் கிடையாது, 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 கிடையாது.
சரி, கோட்டை. மாமியார் வீடு ஓட்டையா? சரி சரி. உன்னுடைய பேர்? ஆ, டர்ரு புர்ரா. அட என்னப்பா இந்த காலத்தில் எப்படி பேர் வைக்கிறாங்க, நீ என்ன டர்ரு புர்ருன்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்க. சரி, சர்க்கஸ் ஆரம்பிக்கலாமா? நல்ல பீடியா கிடையாது, நல்ல படியா. ஆமாம், சில வல்ச்சல் நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி சில வல்ச்சல் நிகழ்ச்சிகள், வீர விளையாட்டுகள், சாதனை நிகழ்ச்சிகள். அடுத்தடுத்து சர்க்கஸ் ஆரம்பிப்புக்கு போகிறோம். என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு நல்லா கவனி. அடுத்தடுத்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஊட ஊடையில் நீயும் சர்க்கஸ் செய்யணும். ஆமாம், சர்க்கஸ் நிகழ்ச்சி ஆரம்பிச்சாக்கு விரிச்சாச்சா? ஆ ரைட். இப்போ டான்ஸ் ஆடிய பாப்பா வந்து சில வல்ச்சல் நிகழ்ச்சிகள், பெண் மக்கள் கைத்தட்டி பார்க்குறவளுக்கு இன்ட்ரெஸ்டான வேலை, வல்ச்சல் வேலை. அப்படியே வெரி குட். பவித்ரா இங்கே வா, பவித்ரா இங்கே வா.
இன்னொரு முறை வளைஞ்சு வரணும். இன்னொரு முறை வளைஞ்சு வந்து மேலே ஒரு பாப்பா நிற்கணும். அப்படி வளைஞ்சு வந்து மேலே ஒரு பாப்பா அப்படி சலிட். Very good. நத்தானி கோட்டி. Very good, very good, very good. இதுபோல் மக்கள் கைத்தட்டி பார்க்குற அளவுக்கு தான் இன்ட்ரெஸ்டான வேலை சர்க்கஸ்.
அல்ல நெருப்பு பார்க்கல ஆலயத்துல. ஏன்பா
கீழே உட்காந்து ஒரு கால் பெரும் விரலை பிடிக்கணும்.
டிவில வர்ற மாதிரி
ஒரு கால் பெரும் விரலை பிடிச்சி முதல்ல உடம்ப கொடுத்து தலை கொடுத்து இந்த கால் வழியாக பின்னி எடுக்கணும். அப்படி வரணும். Very good, very good. அப்படி வரணும். இன்னொரு முறை கை திருவி எடுக்கும்போது மெதுவாக எடுக்கணும். கை பூட்டில இருந்து கை உடஞ்சிரும், அதனால மெதுவாக எடுக்கணும். வெரி குட், சபாஸ். ரைட், அப்படி வரணும். Very good. இந்த கை பூட்லையும் இந்த கை பூட்லையும் கை திருவி எடுக்கணும். நிதானமாக செய்யணும், இல்லைன்னா கை பூட்டில இருந்து கை உடஞ்சி போயிடும். நிதானம் அப்படி வரணும். Very good, very good, very good. சபாஸ். ப்ராக்டிஸ் இல்லாமலாம் பண்ண முடியாது. ப்ராக்டிஸ் இருந்தால் தான் வரும், இல்லாட்டி அப்படி போதும் போதும் போதும். அச்சிராத்து பெரிய உனக்கு. முட்டிக்கால் போட்டு அப்படி வரணும். Very good, very good. போதும் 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 போதும். மின்னும் பின்னுமாக கராத்தா மாதிரி சுற்றணும். அப்படி வரணும். வெரி குட். வேகமாக அப்படி சுற்றணும். Very good, very good, very good. போதும் போதும் போதும். அடுத்து இன்னொரு பாப்பா, சாலினி பாப்பா. அப்படி வரணும். Very good. அப்படி வரணும். கொடுத்து தலை கொடுத்து பின்னி எடுக்கணும். இந்த வேலையும் ஆபத்தான வேலை தான். கை மாற்றி திருவி எடுக்கிறதுனால ஆபத்து உண்டு. அதனால நிதானமாக செய்யணும். Very good. அப்படி வரணும். எப்படி வருது பாருங்க. இன்னொரு முறை.
கை மாற்றி பிடிச்சி எடுக்கிறதுனால கை பூட்டிலேருந்து உடையாம நிதானமாக இந்த வேலை செஞ்சு காமிக்கணும். அதான் ஆபத்து. சர்க்கஸ் என்றாலே ஆபத்தான வேலை தான். சின்னது மாலை கும்புற அம்மா அதை அப்பாரப்படுத்தி விடுறாரு. அப்படி போகணும். Very good. கட்ட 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 மேலே ஏணிப்படி மாதிரி ஏறணும். இரண்டு கை விடணும். இரண்டு கை அப்படி விடணும். Very good. விட்டாச்சுன்னா அடுத்து என்ன தெரியுமா செய்யணும்? மேலே நிற்கிற ஆள் கீழே விழுகாம கீழே நிற்கிற ஆள் ஒரு காலை தூக்கி ஒரு கால் மேலே நிற்கணும். இரண்டு பேரும் தடுமாறி கீழே விழுகாமல் ஒரு கால் பலத்தில் நின்று காமிக்கணும். அதான் திறமை. Very good. நின்றாச்சா? அடுத்து என்ன செய்யணும்னா மேலே நிற்கிற பாப்பா கீழே விழுகாம கிறுகிறுன்னு சுற்றணும். ஒரு நிமிஷம் சுற்றணும். அப்படியே ஆக்கறணும் பாப்பா. ஓ அப்படி வரணும். Very good, very good. இருந்தாச்சா? அடுத்து என்ன என்றால் தோளுக்கு மேலே நிற்கிற மாதிரி அப்படியே தலைக்கு மேலே நிற்கணும். தலைக்கு மேலே ஒரு கால் வைக்க இடமில்லாத தலையில் இரண்டு கால் வச்சு அத்தாயமாக நிற்கணும். அதான் திறமை. கவனிங்க.
நிதானம். Very good. கீழே ஜம்பன். அப்படி நிற்கணும். கைவிடு. சல்யூட் கொடு. அப்படி சரி. மெதுவா சுத்து. Good, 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 very good, very good. அப்படியே தலைக்கு மேலே ஏற்று. தோள் மேலே நிற்கிற மாதிரி தலைக்கு மேலே. Very good, very good. அப்படி அச்சா. தோள் மேலே ஏற்று. அப்படியே இரண்டு கைக்கு மேலே கட்டாயமா அதாவது நிற்கணும். Alright, very good. அப்படி Alright, alright. கைவிடு. Mo gardo wano, gardo wano.
கருப்பு.
இரண்டு பாப்பா, இரண்டு பக்கம்.
ஊர் பேரு என்ன? இல்ல, ஓட்டே ஓட்டு.
அப்படியே ராட்டனம் சுத்தணும்.
இது என்னம்மா சிலையா?
Tata, tata, tata. Very good, very good, very good. போதும், போதும். ரைட். பிடிங்க. கீழே ஜம்ப் பண்ணு.
அடே, திருப்பூர் இப்ப எத்தனை பேர் சமந்திரம் வத்தியா? திருப்பூர்.
திருப்பூர்ல தருப்பூர்.
தருப்பூர் வத்தியா?
தருப்பூர்.
கம்பை கீழே போட்டு குழந்தையை பிடிக்கணும்.
என்னம்மா பண்ணாங்க இப்ப?
நீ பாருங்க விளக்கண்ண என்ன பண்றாங்கன்னு.
ஓ, மாத்திரை.
கம்புக்கு மேல. என்ன கம்புக்கு மேல தூக்கி போட்டு வராங்க?
நிதானமா தூக்கணும். குழந்தை கீழே விழுகாம நிதானமா இருக்கணும்.
தருப்பூர் பாப்பா.
ரைட்,
எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க தருப்பூர்ல.
கம்பை கீழே போட்டு குழந்தைய பிடி.
தருப்பூர் ஃபேன் கழட்டிட்டாங்க. ஏய், செம்ம.
கம்ம உட்காந்து.
ஆனா மேல இருக்கிற எவன் விளையாடல.
இவங்க மாமி கேளாத.
இவன் என்ன பாரு. தருப்பூர் செம்ம காமெடி. கம்பியில பாரு.
ரைட். ஒவ்வொருத்தரா கீழே இறங்கு. அப்படி. Very good.
ஏய், என்னப்பா?
இன்னொரு தரம் வணக்கம். அப்படி.
வாடெல்லாம் பண்ணுது.
இப்போ
ஆ? தூக்குறதா?
போதும், போதும், போதும். போதும், வணக்கம், போதும்.
தூக்குறானா?
இப்போ அந்த ஸ்டூலை வை, ஸ்டூல்.
தூக்குறாங்களா? ஆனா கட்டி போட்டு போறேன்.
என்னப்பா ஆடு கூட நிக்குது?
ஆமாம், அந்த சின்ன ஸ்டூலில் நிற்கணும்.
சும்மா பிடிக்க போறியா ஏம்பா?
மெதுவா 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 அப்படி. இப்போது கீழே இருந்து வணக்கம் கொடுத்துச்சுல்ல, இப்போ ஸ்டூலில் மேலே நிற்கிது.
இதுக்கெல்லாம் போய்
அதனால் ஒரு காலை தூக்கி சலீட் கொடுக்குறோம்.
தப்பி.
ஆமாம், சலீட் சலீட்
இது எப்படி பாக்கணும்? தூக்கு சும்மா
சலீட். அப்படி சலீட் கொடுங்க. ஒரு காலை தூக்கி சலீட் கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும்.
இதுக்கு பட்டுக்கால் இருந்தா பட்டுக்கலைமா?
நீ அதுக்கு தான் லாய்க்கு.
அதுக்கு தான் லாயக்கா. அந்த காலரவே கம்பு வச்சாப்பா பிடிப்பிக்க.
கொடுத்தாச்சா? இப்போது அந்த ஸ்டூலில் ரவுண்டு பண்ணணும். ஆமாம்,
ரவுண்டா ஆள் சுத்த போறியா ஏம்பா?
அந்த ஆளுக்கு பின்னாடி அந்த ஆட்டுக்குட்டி ரவுண்டு பண்ணணும்.
இந்தா சும்மா சுத்துறியா?
அது சுத்தணும்ல, பழக்கணும்ல.
ரைட். இப்போ என்ன செய்யணும்? அந்த கம்பு கையில் இருக்கக்கூடாது, கீழே போடணும். கம்பு கையில் இல்லாமல் வெறும் கையில் போகணும். அப்படி வரணும்.
அந்த ஆடு இருக்குப்பா.
ரைட். இப்போ என்ன செய்யணும்? அந்த கம்பு, அதாவது கம்பு கீழே போட்ட மாதிரி கவரு வந்து கையில் இருக்கக்கூடாது.
தருப்பு
கவரு கையில் பிடிக்காம ஆட்டுக்குட்டிக்கு மேலே போடணும். கையில் கவுரு இல்லாமல், கையில் கம்பு இல்லாமல் வெறும் கையில் போகணும்.
இது மாலை மாதிரியா?
அப்படி.
அவன் சுத்துது. தருவு சுத்துறியானா?
குட் குட் குட்.
ஆட்டுக்குட்டியில வச்சு
போதும்
அதுக்குள்ள மனுஷனா
போதும். ஆமாம், ஸ்டூல் எடு.
சீக்கிரம் இறக்கிட்டியா? அவன் தூக்கிட்டியா?
நல்லா பிடி, நல்லா கம்பை நல்லா பிடிங்கப்பா.
மித்ரன் இது
ஆல்ரைட் ஆல்ரைட். அப்படி. என்ன லாக்கடா நேரு?
ஆடலாம். ஐயே அப்பா அப்பா. கம்பு வச்சுட்டாங்க.
இரண்டு கம்பு, ரெண்டு கம்பு பிடி.
கம்பு கம்பு வச்சுக்கிட்டு போயிடுச்சு.
இன்னொரு தரம், இன்னொரு
ஆமா, யாருக்கு தலையில ஆ? இங்க பாரு, இங்க பாரு, அத பண்ணி காட்டுறேன்.
சண்டைக்கு வந்துடுறாங்க பயிரை பெஞ்சு விட்டுட்டு மயிரை.
ஆளிக்கிறாங்க.
ஒரு வயிற்றுக்காக மனிதர்கள் வந்து எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க பாருங்க நண்பர்களே. உண்மையிலே எல்லாருக்குமே எல்லா வேலையுமே கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, எல்லாமே நம்ம அந்த வயிற்றுக்காகவும் நல்லா வாழ்கிறதுக்காகவும் கஷ்டப்படுறோம். ஆனால் இதில் இவங்களுடைய கஷ்டம் பெரிய கஷ்டம். தன்னையே வருத்திக்கிட்டு, தன்னுடைய உடலையும் வருத்திக்கிட்டு, தனக்கு பிறந்த குழந்த, குட்டி, மனைவி, மக்கள் அத்தனை பேரையும் கஷ்டப்படுத்தி பிறரை வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க இல்லையா? அதோடைய நன்மைக்காகவே கண்டிப்பாக நம்ம வந்து யாருக்கு பாராட்டுறோமோ இல்லையோ, இந்த கலைஞர்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட சப்போர்ட்டு தேவை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay friends, tata, bye.